எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்களுக்கு இந்த ஆளுமை இருக்கிறதா? டைரக்டா ஒரு சப்ஜெக்டை பார்த்துட்டு இந்த டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாமா? இது வந்து ஒரு உண்மை சம்பவம். லிங்க்டின்ல ஒரு ஆத்மா இந்த மெசேஜ் இப்போ நிறைய பேர் ஷேர்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப ஊக்கம் உற்சாகம் தரக்கூடிய மாதிரி ஒரு சம்பவம். ஒரு கம்பெனி, அதில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸர், அவர் வந்து சென்னையிலேருந்து ஒர்க் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த கம்பெனிக்கு பிரான்ச்சு சென்னையில் இருக்குது, இவர் சென்னையில் இருக்கார். கம்பெனி வந்து நம்ம எக்ஸாம்பிள் தான் பேசுகிறோம், ஓகேவா? மெயின் ஆஃபீஸ் வந்து பெங்களூரில் இருக்குது. ஸோ அந்த கம்பெனிக்கு வேற ஒரு கம்பெனிலேருந்து ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று கிடைக்கணும். கிட்டத்தட்ட $20 பில்லியன் ஒரு பிஸ்னஸ் கிடைக்கணும். அது வந்து அடுத்த நாள் ஒரு 10 மணிக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் இருக்கு. அதுக்கு அந்த பாஸ் வந்து பெங்களூர்ல இருக்காரு, இந்த ஆஃபீஸர் சென்னையில் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ப்ரெசன்டேஷன் ரெடி பண்றாங்க. இப்போ இவர் லேப்டாப்ல இருக்கார், அவர் அங்கே இந்த லேப்டாப்ல இருந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அவர் இந்த பாயிண்ட் சொல்லு, அந்த பாயிண்ட் சொல்லுன்னு சொல்லி ஒரு 4 மணி நேரம் உட்காந்து அந்த ப்ரெசன்டேஷனை ரெடி பண்றாங்க. ஏன்னா அடுத்த நாள் 10 மணிக்கு அந்த எந்த கம்பெனி ஆர்டர் கொடுக்குறோம் அந்த கம்பெனியோட பாஸ் வர்றாரு. அவருக்கு முன்னாடி இவங்க அந்த ப்ரெசன்டேஷன் ப்ரெசென்ட் பண்ணணும். அவர் இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா $20 பில்லியன் ஆர்டர் கிடைச்சிடும். இதுதான் முயற்சி. இந்த 4 மணி நேரம் பக்காவாக டிசைன் பண்ணிட்டாங்க, ஓகேவா? இப்போ பாஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த சென்னையில் இருக்க ஆஃபீஸர்கிட்ட நீங்க தான் இந்த ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறீங்க. அப்படின்னா என்ன, இவருக்கு காலங்காத்தால ஃப்ளைட்டு சென்னை டு பெங்களூர், காலங்காத்தால ஒரு 6 மணிக்கு ஃப்ளைட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 8, 8:30க்கு அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டுவார். ஒரு 10 மணிக்கு இது ஸ்டார்ட் ஆகும். இவர் ப்ரெசன்டேஷன் கொடுக்கலாம். அவருக்கு பிடிச்சதுன்னா இவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். இது அந்த ப்ரிப்பரேஷனில் 4 மணி நேரம் இதாக போச்சு இல்லையா? இதுக்கப்புறம் இவருக்கு இருக்கிற டைம்னா ஒரு 6 மணி நேரம் தூங்கலாம், எழுந்துக்கணும், கட கட கடன் ஃப்ளைட்டு பிடிக்கணும், பெங்களூர் போகணும். ஸோ இவருக்கு வந்து அந்த ப்ரெசன்டேஷன் திருப்தி, இவருக்கும் திருப்தி, பாஸுக்கும் திருப்தி. இவர் வந்து அலாரம்லாம் வச்சு போய் படுத்துட்டார். இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர டயர்டு. எழுந்தது வந்து ஒரு 7 மணிக்கு தான் எழுந்தார். ஃப்ளைட் ஒரு 6 மணிக்குன்னு வச்சுக்கலாம், அதை மிஸ் பண்ணிட்டார். இவரை ஃபோன் எடுத்து பார்க்குறாரு, ஒரு 30 மிஸ்டுகள். அவங்க பாஸ் கூப்பிட்டுருக்கிறாரு. இவர் அலாரம் அடிச்சிருக்கு, எல்லாம் நடந்திருக்கு, இவருக்கு தெரியாமே போயிடுச்சு. இதுக்கு காரணம் இங்கே ஒரு 4 மணி நேரம் உட்காந்து கிரியேட் பண்ணது, எக்ஸஸ் இது உடல் அசதி, இதெல்லாம் பண்ணணும். இப்போ பயங்கரமாக பயந்துட்டார். என்ன 10 மணிக்கு அங்கே ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். இப்போது சென்னையில் தான் இருக்கார். இப்போ 7 மணி ஆயிடுச்சு, ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டார். பாஸு ஒரு 30 வாட்டி கூப்பிட்டாரு. ஸோ என்ன பண்ணிட்டாரு, சரி என்ன ஆனாலும் சரி நம்ம கிளம்பி போவோம், பாஸ் திட்டினாலும் வாங்கிப்போம், நம்மளால ஒரு $20 பில்லியன் கம்பெனிக்கு நஷ்டம், நம்ம தெரிஞ்சு பண்ணல, விரும்பி பண்ணல, ஆனால் அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு டிக்கெட்டை புக் பண்ணி அடிச்சு பிடிச்சி போகிறார். 10 மணிக்கு போய் சேர வேண்டியது இப்போ வந்து ஒரு 12:30 மணிக்கு தான் போய் சேர்றாரு. ஆஃபீஸ் போய் சேர்ந்துட்டார், பெங்களூரில் போய் அதாவது ஃப்ளைட் இறங்கிச்சு, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போய் சேர்ந்துட்டார். பாஸை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாரு. அப்போ இவருக்கு என்னன்னா பச்சை பச்சையாக திட்டுவார், கம்பெனி விட்டு போயிடு, ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு போயிடு அப்படின்னுவார், ஃபயர் பண்ணுவார், இப்படியெல்லாம் நினச்சி தான் போகிறாரு. பாஸ் அவரை பார்க்குறாரு, என்னப்பா ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டியான்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்றாரு. சரி ஓகே, இப்போ உன்னால் அந்த ப்ரெசன்டேஷன் கொடுக்க முடியுமா, உன்னால் முடியுமா, are you fit enough பண்ண முடியுமா அப்படின்றாரு. நான் பண்ணுறேன் சார் அப்படின்றாரு. ரைட், ஒரு 10 நிமிஷத்தில் ஸ்டார்ட் ஆகிடும், நீங்கள் போய் ப்ரெசன்டேஷன் கொடுங்க அப்படின்னு. என்ன பண்ணியிருக்காருன்னா உங்கள் பாஸு, அந்த அவங்க வந்தாங்க, அவங்கள வேற சில ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் பிஸியாக வச்சுட்டு இருந்தார். இவருக்கு தெரியும் எப்படி இருந்தாலும் வந்துருவார், அடிச்சு பிடிச்சா அது வருவாருன்னு தெரியும். வந்தவரை பிடிச்சி பச்சை பச்சையாக திட்டி ஒரு மூட் அவுட் ஆக்கி அதெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக இது மாதிரி லேட் ஆகுறது, ஃப்ளைட்டு மிஸ் ஆகுறது வந்து ரொம்ப சாதாரணமாக சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயந்தான், அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். இப்போ இவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இவர் எப்படி புரிய வைக்கிறது, ஏன்னா அது முக்கியம் இல்லை, அந்த பாஸை இது பண்ணணும்ல, அந்த புது கம்பெனி முதலாளியை ப்ரெசன்டேஷன் கொடு அப்படின்னா இவர் வந்து ஃபுல் எனர்ஜி கொடுத்து ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டாரு. அந்த கம்பெனி முதலாளிக்கு பிடிச்சி போய் $20 பில்லியன் டீல் முடியுது. ஓகேவா? இதில் இந்த டோட்டல் டாபிக்ல கீழே 2-3 விஷயங்கள் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, ஒன்று, நம்ம தவறுகள் செய்யும் போது மிஸ்டேக் பண்ணிட்டார்ல, என்ன தூங்கிட்டாரு, ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாரு, கரெக்டான டைமுக்கு வரல, இந்த மிஸ்டேக் வந்து நம்மளை டிஃபைன் பண்ணாது. அதுலேருந்து நம்ம எப்படி ரெக்கவர் ஆகி வரோம் அப்படின்றது தான் நம்மளை பற்றி. பாருங்களேன், இவர் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாரு, இருந்தாலும் என்ன பண்ணார், பாஸ் திட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லி அங்கே போய் நிற்கிறார் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லும் போது போய் டெலிவர் பண்ணுறாரு பார்த்தீங்களா. அதுதான் விஷயம். ஸோ இந்த தவறுகள் கரெக்டுன்னு நம்ம சொல்லலை, ஃப்ளைட் மிஸ் பண்ணுறது கரெக்டுன்னு சொல்லலை, தூங்கிட்டே இருக்கிறது கரெக்டுன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இது நடக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய நண்பர்கள், என்னோட நண்பர்கள் ஸ்கூலில் சரி காலேஜில் சரி, இவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ ஃப்ளைட்டு வந்து 5:15 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது 5:15 காலையில இருக்கும் ட்ரெயின் ஃப்ளைட்டு. இவன் 5:15 சாயந்தரம்னு சொல்லி ஏர்போர்ட்டுக்கு போயிருப்பான், ஃப்ளைட்டு கிளம்பி போயிருக்கோம். இந்த AM PM பார்க்காம ஃப்ளைட்டு விட்டவங்க நிறைய பேர். ஸோ இது நிறைய பேருக்கு நடக்குது. பிஸ்னஸ் லைனில் இருக்கவங்க நிறைய டைம் நடக்குது, அந்த தவறுகள் நடந்திருக்கு.
ஓகே, அதே மாதிரி ஒரு பாஸ் அவர் எப்படி நடந்துக்கணும்? தன்னுடைய ஸ்டாஃபு அவருடைய மோசமான நேரத்தில் இருக்கும்போது அப்போ அவர் எப்படி தட்டி கொடுத்து எழுப்பணும் அதுதான் பார்க்கணுமே தவிர, சான்ஸ் கிடைச்சதுலான்னு சாமின்னு சொல்லிட்டு பிடிச்சி பிடிச்சி திட்டு கண்ணாமுன்னு திட்டுறது, உன்னை ஃபயர் பண்ணுறேன்னு சொல்றது, உன்னை அது பண்ணுறேன்னு சொல்றது, இப்படிலாம் பண்ணுறது வந்து இது கிடையாது. அந்த மாதிரி சமயத்தில் அந்த பாஸ் அவரோட குணத்தை வெளிப்படுத்துறாரு பார்த்தீங்களா? இங்க பாஸ் யாருன்னு ப்ரூவ் பண்றாரு. ஏன் இவர் பாஸா இருக்காருன்றதை அவர் எடுத்து காட்டுறாரு. புரியுங்களா? அந்த பாஸ் வந்து அந்த டைம்ல கோவப்பட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், திட்டி முடிச்சுட்டு நீ போய் செஷன் எடுன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நல்லா எடுத்திருப்பாரா? அவரை கன்வின்ஸ் பண்ணியிருப்பாரா? கிடையாது. இந்த பாஸோட இதை பாருங்களேன், ஒரு 4 மணி நேரம் இவங்க கூட இது பண்ணியிருந்தாரா இவர் கூட, அதே மாதிரி அவருக்கு ஒரு 6 மணி நேரம் தான் தூங்குறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கும். அவரு அதுக்கப்புறமும் ஒரு 5-6 பேர்கிட்ட பேசியிருப்பார். அந்த அடுத்த நாள் நிகழ்ச்சி எப்படி நடத்துறது, யார் வருவா, யார் என்ன பண்ணுவா, யார் போய் அந்த கெஸ்ட் வரார் இல்லையா, அந்த கம்பெனியோட ஓனர் வரார், அவர் யார் போய் ஏர்போர்ட்ல இருந்து கூட்டின்னு வருவா, எந்த ஹோட்டலில் தங்க வைப்பீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பார்த்துருப்பாரு. இதெல்லாம் பார்த்து பாஸ் கரெக்ட் டைமுக்கு வந்திருப்பார். இதெல்லாம் இருக்கிறது தான் அவர் பாஸ் உட்காந்துருக்காரு. ஓகே, ஸோ ஒருத்தர் ஸ்டம்பிள் ஆகும்போது, ஒருத்தர் வந்து தடுமாறும் போது அங்கிருந்து அவரை தூக்கி விடுறது இருக்கு இல்லையா, அந்த குணம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த பாஸோட குணத்தை காட்டுது. எவ்வளோ இதனால தான் அவர் பாஸா இருக்கிறார். இதை வந்து அவர் லிங்க்டின்ல ஷேர் பண்ண எனக்கு ரொம்ப டச் ஆயிடுச்சு. இதுதான் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமை பண்பு, ஒரு என்ன சொல்றது, ஒரு அகாடமிக்ல இல்லை ஒரு பிஸ்னஸ்ல ஒரு பெரிய முதலாளியோட குணம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்திருக்கிறார். அதை தான் இவரும் பெருமையாக ஷேர் பண்ணியிருக்காரு. இது வந்து நிறைய பேர் லிங்க்டின்ல ஷேர் பண்ணுறாங்க. இதை நான் படித்தேன், அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்னோட பர்சனல் அனுபவம் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஹெட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அது வந்து 6 கண்ட்ரியில் இருக்குது. நான் வந்து சென்னையில் இருக்கிற ஆஃபீஸ்லேருந்து 6 கண்ட்ரியும் கவர்ன் பண்ணுறேன். எங்கள் முதலாளிகள் வந்து ஜெர்மன்ஸு. ஓகே, எங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஹாங்காங்கில். எங்களுக்கு வந்து பீஜிங், ஷாங்கைன்னு சொல்லி சைனாவில் ஆஃபீஸ் இருக்குது, இந்தோனேஷியாவில் இருக்குது, பங்களாதேஷில் இருக்குது, இந்தியாவில் வந்து டெல்லி அண்ட் சென்னையில் இருக்குது. இதில் எல்லா ஆஃபீஸ்க்கும் இருக்குது. ஐடிக்கு நான் ஹெட்டு. எனக்கு சென்னையில் ஒரு டீம் இருக்குது, இவங்க ப்ரோக்ராமிங்லாம் பண்ணுவாங்க. அதில் ஒரு தம்பி, அவன் வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வேலையே பண்ணல, ரொம்ப அமைதியாக இருக்கான், ஒன்றுமே பண்ண மாட்டான். நான் பார்த்தோன்னே தெரிஞ்சு ஏதோ சம்திங் அவங்ககிட்ட ராங் சீரியஸாக அப்படின்னு நினச்சி உங்களை கூப்பிட்டு பேசினேன். என்னடா உன் பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் வித்தியாசமாக ஒரு பதில் சொன்னான். எனக்கு ஒரு சேலரின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்படியே டபுளாக தராங்க. நீங்கள் என்னன்னா காலம்புறது சாயந்தரம் வரைக்கும் ஜாலியாக இருக்கீங்க, யார் யாரோட கதை பேசின்னு இருக்கீங்க, ஃபோனில் இருக்கீங்க.
அப்படி இருக்கீங்க, நாங்கள் தான் காலம் வந்து சாயந்தரம் வரைக்கும் கோடிங் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் டபுள் the salary வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறீங்க, நினச்ச டைமுக்கு எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம், நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க தேவையில்ல, கார் எடுத்துகிட்டு போயிட்டு வரலாம் ஆஃபீஸ்லேருந்து, இந்த மாதிரி இருக்கீங்க. நாங்கள் வந்தால் ஆஃபீஸில் வந்து ஜெயிலில் மாட்டின மாதிரி காலம் வந்து சாயந்தரம் வரைக்கும் மாட்டின்னு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னோம். அப்போ நான் முடிவு பண்ணேன், இந்த தம்பிக்கு நம்ம வேலையோட ரோல் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1-to-1 meeting வச்சேன் நான். அப்போ நான் சொன்னேன், நம்ம ஆஃபீஸ் எங்கெல்லாம் இருக்குது தெரியுமான்னு கேட்டேன். நான் சொன்னேன், இந்த கண்ட்ரியில் இருக்கு எனக்கு தெரியும் அப்படின்னா. ஓகே, நான் சொன்னேன், ஹாங்காங்கில் இப்போது அங்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்கு, அதாவது கம்ப்யூட்டர் சைடில், சாஃப்ட்வேர் சைடில், இது எப்படிப்பா ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டான் அவங்ககிட்ட. அவன் சொன்னான், தெரில சார், இது எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரில அப்படின்னா. சரி, அதை விட்டுடு. இந்தோனேஷியாவில் இப்படி ஒரு புது பிரச்சனை நடந்துன்னு இருக்கு, இது எப்படி நீ ஃபிக்ஸ் பண்ணுவ, நீ தான் என்னோட ரோலில் இருக்க, நீ தான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவ, நீ தான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவேன்னு கேட்டேன். எனக்கு இதுக்கும் ஐடியா கிடைக்கல அப்படின்னு. அப்படி நான் ஒரு ஒரு கண்ட்ரியில், பங்களாதேஷில் எப்படி ஒரு ப்ராப்ளம், பீஜிங்கில், ஷாங்கையில், இங்கெல்லாம் எங்கெங்கே ஒரு ஒரு இஷ்யூவில் ஒரு ஒன்று ஓடினு இருக்கு, இதெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவேன்னு கேட்டேன். நான் கேட்டேன், எந்த ஒரு கேள்விக்கும் அவனுக்கு பதில் தெரியாது. அப்புறம் நான் சொன்னேன், நான் ஏன் இந்த போஸ்ட்டில் இருக்கேன்னா இந்த எல்லா கேள்விக்கும் எனக்கு பதில் தெரியும், இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவோம் தெரியும். எல்லா ப்ராப்ளமும் இருக்கும்போது நான் ரொம்ப கூலாகவும் இருக்கேன் பத்தியா, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கும் உனக்கு எப்படி தெரியுது, நான் ஜாலியாக வந்து சும்மா சுற்றிட்டு நான் ஃபோன் கால் அடிச்சுட்டு போகிற மாதிரி உனக்கு தோண வைக்கிறேன் பத்தியா, அங்கே தான் நிற்கிறோம். இந்த டென்ஷன் வந்து நானும் டென்ஷன் ஆகி என்னாலையும் வேலை பண்ண முடியாமல் உன்னையும் திட்டிக்கிட்டு இந்த மாதிரி நான் பண்ணேன்னா நான் இந்த போஸ்ட்டுக்கு தகுதியானவன் கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ அவன் சொன்னான், சாரி சார், நான் வந்து உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் சொன்ன எந்த இதுக்கும் சொல்யூஷனே தெரில, எனக்கு யோசிக்க கூட முடியல, எங்கேருந்து ஆரம்பிக்கணும் கூட தெரில, அப்போ நான் வந்து எவ்வளோ தூரம் போகணும்னு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிறேன். அப்போது நம்ம சப்பார்டினேட் வந்து நம்மளை வந்து வேற மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாம், இவங்களுக்கெல்லாம் சும்மா சம்பளம் தராங்க, 2 மடங்கு தராங்க, 3 மடங்கு தராங்க அப்படின்னு நினைக்கலாம். நம்மக்கிட்ட அந்த திறமை இருக்குல்ல, பிரச்சனை என்ன அதுக்கு சொல்யூஷன் தெரிஞ்சனால தான் நம்மளை அந்த பொசிஷனில் உட்கார வச்சிருக்காங்களே தவிர சும்மா கம்பெனி வந்து 2 மடங்கு 3 மடங்கு சம்பளம் நமக்கு தரல. அப்போ ஸோ இது நம்ம தொழிலாளியாக இருந்து முதலாளிங்க ஏன் முதலாளியாக இருக்காங்க பாருங்க. இந்த பர்டிகுலர் கண்டிஷனில் ஒரு $20 பில்லியன் பிஸ்னஸ் வரணும், அது நம்ம சைடில் ட்ரை தான் பண்ண முடியும். அதாவது நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம், அது அவுட்கம் எப்படி வேணால் வரலாம். ஆனால் அதுக்கு இடையில எவ்வளோ தடங்கள் பாருங்க. இவர் வரவே இல்லை, கிளம்பி சென்னையிலேருந்து கிளம்பி வரவே இல்லை. இவர் தான் ப்ரெசன்டேஷன் கொடுக்கும் சொல்லி பேக்கப் பிளான்னா இந்த பாஸே தான் எடுத்திருக்கணும், எடுத்திருந்தா. அப்போ அவருக்கு ஏகப்பட்ட வேலை, அதுக்கு இடையில அப்போ இவர் வரும்போது எப்படி அவர் ஹேண்டில் பண்றாரு.
இப்போ நீங்களும் நானும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பொசிஷனில் இருக்கும். ஒரு மேபி இந்த இவர் மாதிரி எம்ப்ளாயியாக இருக்கலாம், இல்லை அதுக்கு மேலே இருக்க பாஸாக இருக்கலாம். ஆனால் நமக்கு இந்த ஆளுமை தன்மை இருக்கா? நம்ம எங்கே இருக்கோம்? கரெக்டாக இருக்கோமா அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ராஜயோகம் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சில டைம் உங்களை நம்பி ஒரு சேவை கொடுத்துருப்பாங்க. உங்கள் கீழே ஒரு 10 பேர் அந்த சேவையில் ஈடுபடுற மாதிரி இருக்கும். அந்த 10 பேரை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? ஆத்மாக்களை வச்சு வேலை வாங்குறது இருக்குல்ல, அது ஒரு கலை. ஏன் கலைன்னு சொல்கிறேன்னா, வேலை வாங்குறோன்னே அந்த வேலைக்காரங்களுக்கு தெரியக்கூடாது. இங்கிலீஷில் இதுக்கு என்ன பேருன்னா மேனேஜ்மெண்ட்னு பேர். அந்த வார்த்தை உங்களுக்கு சிம்பிளாக மேனேஜ்மெண்ட் மாதிரி தெரியும். அந்த மேனேஜ்மெண்ட்ன்ற வார்த்தையை எப்படி பிரிச்சு உருவாக்கியிருக்காங்கன்னா, மேனேஜ் மென் வித் டாக்டிக்ஸ். அந்த டி வந்து டாக்டிக்ஸ். ஓகேவா? அதான் மேனேஜ்மெண்ட்டோட வார்த்தையோட ஆழமான டெஃபினேஷன் கொடுக்கறது தான். ஸோ நீங்கள் அந்த ஆத்மாக்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது வந்து ஒரு கலை தான். அது எல்லாருக்கும் ஒன்றும் வர்றது கிடையாது. வராதவங்க அதை வர வச்சுக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் தேடி படித்து புரிஞ்சுக்கிட்டா நல்லது. எனக்கு இது ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர். ஒரு தகவல், நம்ம யூடியூப் சேனல் ஒரு புது விஷயமா ஆட் பண்ணியிருக்கோம். 2-3 நாள் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது ப்ராடக்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம ராஜயோகத்தை பற்றி சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நம்ம ப்ராடக்ட் என்ன கொடுத்துருப்போம்னா, சிஸ்டர் சிவானியோட புக்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டால் அந்த புக்கை நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அது வந்து ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரா அப்படின்னு ஒரு ஒரு கம்பெனியில் இருக்குது. அது அவங்க கொடுத்தது தான். எந்த வீடியோவில் என்ன சப்ஜெக்ட் பேசுகிறோமோ அது சம்மந்தப்பட்ட பொருள் அங்கே நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம். விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். இப்போ எல்லாருமே வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய பேர் ஆன்லைனில் பொருள் வாங்குறாங்க. ஓகே, ஸோ இது ஒரு இன்கம் எனக்கு வர்றதுக்கான ஒரு மார்க்கம். ஓகே, நீங்கள் எப்படியும் ஆன்லைன் வாங்குறீங்க. ஒருவேளை எங்கேயோ வாங்குறது இங்கே வாங்குனீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 5%, 10, 6% ஏதோ மேக்ஸிமம் 6% தராங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கமிஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கேயோ வாங்குறது இங்கே வாங்கலாம். இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது அங்கே காட்டலன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நான் எந்த வீடியோவில் அதை போட்டிருக்கேன்ற அந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்க முடியும், ஷேர் பண்ண முடியும். நீங்கள் அதுலேருந்து வாங்க பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்குங்க. அப்போது உங்களுக்கும் ஒரு பொருள் வாங்கின சந்தோஷம் இருக்கும், நமக்கும் ஏதோ ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு ஒரு கேபிட்டல் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கும் கிடைக்கும். இவ டெய்லி பாருங்களேன், அந்த ப்ராடக்ட் என்ன போட்டிருக்கோன்னு மட்டுமாவது பாருங்கள். வாங்கலைன்னா கூட அது பொருந்துதா, அந்த தலைப்புக்கும் அந்த ப்ராடக்ட்டும் பொருந்துதான்னு மட்டும் பாருங்கள். மோஸ்ட்லி நிறைய நம்ம வீடியோலாம் ஃபிலாசபி சம்மந்தமாக இருக்குது, ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறதுனால நிறைய புக்ஸாக தான் நம்மளால் கொடுக்க முடியுது. ஆனால் அது கொடுத்துட்டு தான் இருக்கும். சமீபத்தில் ஒரு 2-3 நாளாக தான் இது பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு அதை பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.